பிறந்த நாள்.
கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம். வாழ்த்துக்கள் வருமே, பூங்கொத்து தருமே, விரும்பி கேட்ட பொருள் பரிசாக வருமே.
வணக்கம். 14ஆம் திகதி மார்கழி மாதம் 2024ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது பேரனும் அன்பு புதல்வனுமான செல்வன் ஜனார்த்தனன் ஸ்ரீராம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திருமதி தர்மகுலராசா பரமேஸ்வரி, திரு ராமகிருஷ்ணன் ஜனார்த்தனன், திருமதி ஜனார்த்தனன் தர்ஷினி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 கனேடிய டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
விரும்பி கேட்ட பொருள் பரிசாக வருமே, வாழ்த்துக்கள் வருமே, பூங்கொத்து தருமே, விரும்பி கேட்ட பொருள் பரிசாக வருமே. மனசெல்லாம் இங்கு மகிழ்ந்தது, உறவெல்லாம் இங்கு இணைந்தது. மனசெல்லாம் இங்கு மகிழ்ந்தது, உறவெல்லாம் இங்கு இணைந்தது. வாழ்த்திடுவோம், வாழ்த்திடுவோம், பிறந்த நாளில் இன்று வாழ்த்திடுவோம். வாழ்த்திடுவோம், வாழ்த்திடுவோம், பிறந்த நாளில் இன்று வாழ்த்திடுவோம். ஊரெல்லாம் கூடி பாரெல்லாம் போற்றும் பிறந்த நாளே உந்தன் சிறந்த நாளே. ஊரெல்லாம் கூடி பாரெல்லாம் போற்றும் பிறந்த நாளே உந்தன் சிறந்த நாளே.